அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, இன்றைய வெள்ளிக்கிழமை ஜும்மாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வகுப்பிலே அவர்களுடைய குரு பயிற்சியிலே அவர்களுடைய ஞான அந்த கிணற்றிலே மூழ்கி அறிவின் திலகமாக பிற்காலத்திலே உருவெடுத்த கல்வியின் சிகரம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சில செய்திகளை உங்களுக்கு ஞாபகப்படுத்த ஆசைப்படுகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் சுமார் 20 ஆண்டு காலமாக குர்ஆன் இறங்கிக் கொண்டிருந்தது, கொஞ்சம் கொஞ்சம் ஆயத்துகளாக. அந்த சமயத்திலே கம்ப்யூட்டரோ பிரிண்டோ எதுவுமே இல்லாத காலம் அது. அந்த சமயத்தில் இப்போ ரெக்கார்டிங் எதுவுமே இல்லாத காலம். ரெக்கார்டிங்னா உடனே ரெக்கார்டு எடுத்துடலாம். அதனால் எழுதி வைக்க வேண்டிய நிர்பந்தத்தில் அது சம்பந்தமான பணியிலே 5 வாலிபர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த 5 அறிஞர்கள் மூலமாகத்தான் அந்த குர்ஆன் தொகுக்கும் பணி ஈடுபட்டு வேலை நடந்து கொண்டிருந்தது. அதில் ஒருவர் தான் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு, அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு, அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு, உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு மதீனாவுடைய அன்சாரி சஹாபாக்களுடைய வாலிபர். இன்னைக்கு உள்ள இளைஞர்களுடைய ஒரு நிலை எப்படி இருக்குன்னா, நேற்று நான் ஒரு கடைக்கு போயிருந்தேன், ஒரு டைல்ஸு குடோனுக்கு போயிருந்தேன். அங்கே இருக்கக்கூடிய ஒரு மனிதர், அந்த வேலையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மனிதர், அவர் பையன் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறான், 10 எழுதியிருக்கான், பாஸ் ஆகிட்டா நல்ல மார்க் வாங்கியிருக்கான், 350 மார்க் மேலே வாங்கியிருக்கான். ஆனால் பள்ளிக்கூடத்தில் என்ன சொல்லிட்டான்னா, அடுத்த வருஷம் உனக்கு சீட்டு கிடையாதுன்னா. அவர் பையன்ட்ட என்ன சொல்லிட்டான்னா, 350 மார்க் மேலே வாங்கியிருக்கான். இந்த 350 மார்க் வேணாங்கிறவனை வந்து பட்டு கம்பளை வச்சு வர மாதிரியப்பா எங்கள் பள்ளிக்கூடத்தை சேரணும், நல்லா படிக்கணும்னு சொல்லணும். நீங்கள் 11 எங்கேயும் சேர்த்துக்கோங்க, டிசி வாங்கிட்டு போங்க. என்னன்னு பார்த்தா இவங்கெல்லாம் பெற்றோர்கள் போய் கேட்டிருக்காங்க, என் பையன் என்ன தப்பு பண்ணான், என் பையன் பேரில் நிறைய கம்ப்ளைண்ட்.
முடியிலிருந்து சேட்டை ஆரம்பிக்கும். பத்தியில அந்த பசங்கள்ட்ட இன்னைக்கு சேட்டை எதுலேருந்து ஆரம்பிக்குன்னா, முடியிலிருந்து அவன் சேட்டை ஆரம்பிப்பான். ஆடு மாடு முடியை வெட்டாத மாதிரி வெட்ட மாட்டான். அப்படியே வெட்டினாலும் அந்த ஒரு வித்தியாசமாக இந்த மேற்கிந்திய தீ அணி இது பார்த்துருக்கீங்க, கிரிக்கெட்டில் மேற்கிந்திய தீ வெஸ்ட் இண்டீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தன் தலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு டிசைனில் பார்த்துருக்க, கீரிப்புள்ள மாதிரி ஒருத்தன் இருப்பான். அவன் நடுவில் மட்டும்தான் ரசூலுல்லாவுடைய ஹதீஸ் இருக்குது. ஒன்று மொட்டை அடி, அல்ல தலையில ஃபுல்லாக முடிவு, ஒரு பக்கம் செழிச்சரைச்சி ஒரு பக்கம் வைக்காத, அது நம்முடைய கலாச்சாரம் இல்லைன்னு சொன்னாங்க. சொல்லாரு என்ன சொன்னாங்க? ஒன்று முட்டையை அடிச்சிடணும் அல்லது முடியை வச்சிடணும். ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் சிரைச்சி ஒரு பக்கம் வைக்கிறவங்கிறதுக்கு அது இஸ்லாமிய கலாச்சாரமே கிடையாது. ரசூலுல்லாஹ் வன்மையாக கண்டிச்சாங்க. அப்போ அவனுக்கு தான் அந்த ஒரு மாதிரியாலாம் நினச்சிருப்பானோ, அது தலையில் வண்டி இருக்கிற மாதிரி இருக்கும் சில பேருக்கு. வண்டு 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 அங்கங்கே ஒவ்வொரு இடத்துலையா வச்சு பள்ளம் பள்ளமாக வச்சுருப்பானோ. இந்த மாதிரி முடியிலிருந்து சேட்டை ஆரம்பிக்குது. சேட்டை பல வகை. அடுத்தாவது அவன் வாங்குற வண்டி, அவன் யார் வண்டி பார்த்துருக்கீங்களேண்ணா, அந்த மாதிரி வண்டியை போலீஸ் கண்டாலே வளைச்சிட்றான். பின்னால் இருக்கும்போது அவனை விட 2 அடி ஒரு அடி மேலே இருக்க மாதிரி இருப்பான். ஏதாவது விபத்து ஏற்பட்டால் இவன் பறந்து போய் படத்தில் பறந்து விழுந்த மாதிரி தான் விழுவான் ரோட்டில். திடீர்னு பிரேக் போட்டால் இவன் இருக்கிற ஹைட்டுக்கு நேராக பறந்து போய் தான் விழுவான். அப்போ வண்டியில் ஒரு சேட்டை. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவனுடைய அட்டகாசங்க, வாலிபர்கள் அட்டகாசம் கேட்கவே தேவை. திடீர்னு 10 மணிக்கு மேலே போன் அடிக்கிறது, பொம்பளை எடுத்தால் பேசுறது, அவன் மற்றவங்க எடுக்கலைன்னா பேசுறது இல்லை. இந்த மாதிரி ஒரு சேட்டை பண்ண எல்லா வீட்லையும் நடந்திருக்கு முன்னால். 10 மணிக்கு மேலே திடீர்னு ஏதாவது கால் போனால் எடுத்து பண்ணுறது, சும்மா ஏதாவது குத்து மதிப்பாக தட்டுறது தானே, எங்கேயா நம்பர் ஏதாவது யாராவது எடுத்துருவாங்க. 10 மணி பொம்பளை எடுத்தால் உடனே பேசுறது, ஏன்னா ஆம்பளை எடுத்தால் உடனே கட் பண்ணிடுறது. இப்படி சேட்டைகள் நிறைய இருக்குல்லங்க, இன்னைக்கு உள்ள சேட்டைகள் நிறைய இருக்கு. அதனால அடுத்த வருஷம் நீ வரக்கூடாது. அப்போ எதிர்பார்த்துட்டே இருந்திருக்கான், இவன் மார்க் வந்தாலும் அடுத்து இவன் நினைச்சக்கூடாது, நீ சேர்க்கக்கூடாது. ஏன்னா நாளைக்கு 12ஆம் வகுப்பு பார்த்தீங்கன்னா ஆம்பளை பொம்பளைங்கெல்லாம் பக்கத்தில் கொஞ்சம் ஒன்றா ஒரே வகுப்பாக இருக்கும், அட்டகாசம் அதிகமாக ஆயிரும் நாளைக்கு ஒரு சமயம் அப்படின்னு விளங்கிக்கிட்டாங்க போல தெரியும். இப்படி வாலிபர்கள் அட்டகாசம் இப்படி இருக்கும்போது சஹாபாக்களுடைய வாலிபர்களை ரசூலா எப்படி பயிற்சி பற்றையில கொண்டு வந்தாங்க? 72 பேர் மக்காவிலிருந்து மதீனாவிலிருந்து ரசூல்லாவை சந்திக்க வர்றாங்க. ஆரம்ப காலத்தில் நீ பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கிற கால தாவா பிரச்சாரம் மக்காவில் நடந்துகிட்டு இருக்கிற நேரத்தில் 72 பேர் கொண்ட அணி வருது. இந்த 72 பேர்ல இவர் வாலிபர் முஆத் இப்னு ஜபல். அதுல ரசூல்லாவுடைய கையில இஸ்லாத்துக்கு வரல, ரசூல்லாவுடைய பணியில நிறைய சீடர்கள் இருப்பாங்க. முஸாப் இப்னு உமைர் இவங்கெல்லாம் ரசூல்லாவுடைய கூட சப்போர்ட்டுக்கு இருக்கக்கூடிய அழைப்பாளர்கள், மார்க்க அழைப்பாளர். அந்த அவருடைய பேச்சில் உந்தப்பட்டு பெருமானார்கிட்ட உறுதிமொழி எடுக்கிறாங்க 12 பேர். ஆக அந்த வாலிபராக இருக்கிற நிலையில அந்த சிறுபிராயமாக இருக்கிற இடத்துலயே ரசூல்லாட்ட கை வச்சு சத்தியம் வாங்கிக்கிட்டு இங்கிருந்து வந்த உடனே மதீனாவில் அவங்களுடைய சீர்திருத்தம் எப்படி ஆரம்பிச்சது தெரியுமா?
அங்கே வந்து மக்கமா நகர் எப்படி இருந்துச்சுங்க, ஒரு காலத்தில் 360 நாட்களுக்கு 360 தெய்வங்களை வணங்கிட்டு இருந்த காலம். ஒவ்வொன்றுக்கு ஒரு பேர் வச்சிருப்பான். இன்னைக்கு இது குர்ஆன் நல்லா சொல்றானே, மனாத்து கடவுள், ஏன்னா யகூஸ் கடவுள், உஸ்ஸா கடவுள், லாத்து கடவுள், அப்படியே ஒவ்வொன்றா ஒரு பேர் வச்சுக்கிட்டான். இப்போ நம்ம வச்சுக்கிறாங்களே, நீங்கள் இந்திக்கள் வச்சுருக்காங்களே ஒரு பேர். நம்ம தெய்வ வழிபாடு கொலை சொல்லலை. ரசூலுல்லாவுடைய ஆரம்ப காலத்தில் அந்த ஊர் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, இணை வைப்பின் கோட்டையாக இருந்த நேரத்தில் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லுவாங்க. இந்த சின்ன வயசு பசங்களோடு இவங்க சேர்ந்து என்ன செய்வாங்களாம், மூத்த பெரிய பெரிய ஆட்களை எல்லாம் இஸ்லாத்துக்கு கொண்டு வரணும். மதீனாவில் இருக்கக்கூடிய பெரிய ஆட்களை எல்லாம் இஸ்லாத்தின் பக்கம் அவங்களை ஈர்க்கணும் அவங்களுக்கு என்பதற்காக வேண்டி அவங்க சமூக சீர்திருத்த அவங்களை சிந்திக்க வைக்கணும். நீங்கள் கல்ல கடவுளாக வணங்குறீங்களே, உண்மையான கடவுள் எங்கள் ரசூல்லா போதிக்கிற கடவுள் தான் உண்மையான கடவுளுங்கிறதுக்காக சிந்திக்க வைக்கிறதுக்காக வேண்டி பகுத்தறிவு ஏற்படணுமா இல்லையா? நீங்கள் தந்தை பெரியார் பகுத்தறிவு கொண்டு வந்தார். நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1500 வருஷத்துக்கு முந்தையே பகுத்தறிவை கொண்டு வந்துட்டாங்க. இஸ்லாத்துல வந்து தெய்வ நம்பிக்கை வேணும். ஆனால் அந்த அவர் கொண்டு வந்த அந்த பகுத்தறிவுங்கிறது கடவுளே இல்லைங்கிற நம்பிக்கை, அது ஆக மட்டமானது. உலகத்திலே கடவுள் இல்லைன்னா எப்படி குழந்தைகள் அல்ல ஒவ்வொரு குழந்தை எப்படி பிறக்குது? அல்லாஹ் சொல்றானே, குழந்தைகளுடைய அந்த ஜனனம் கிரியதுல கூட அல்லாஹ்வுடைய வல்லமை இருக்குங்கிறான். சூரியன் உதிக்கிற மறைகளை கூட அல்லாஹ்வுடைய வல்லமை இருக்குங்கிறான். மலைகள் பெய்யறதுல கூட அல்லாஹ்வுடைய வல்லமை இருக்குங்கிறான். எல்லாத்தையும் பார்த்துட்டு சில பேர் கடவுள் இல்லைங்கன்னா அது பைத்தியக்காரத்தனம் தானங்க. அதனால நாம போய் நாத்திக கொள்கை போய் சாட அதுக்காக அந்த பயான் எடுக்கல. எதுக்கு சொல்றேன், இணை வைக்கிறதுங்கிறது இல்லாம ஆக்குறங்கிறதுக்காக முஆத் இப்னு ஜபல் சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்களாம் சேர்ந்து பனு சலமா குடும்பம் மதீனாவில் பெரிய ஃபேமஸான குடும்பம். அதனுடைய தலைவர் அவர் பேர் அம்ரு இப்னுல் ஜமூ. சஹாபாக்களே ஊனமுள்ள சஹாபி. அவங்க உஹது போர்க்களத்தில் நானும் இந்த ஊனமான காலோடு உயிர் தியாகம் பண்ணுவேன்னு சொல்லி அடம் பிடிச்சி போர்க்களத்திலே கொல்லப்பட்டவர். இந்த அம்ரு இப்னுல் ஜமூ ரலியெல்லாம் இருக்காங்களே, என் பசங்க மட்டும்தான் போரில் கலந்துக்கணுமா, கால் இல்லாதனால எனக்கும் அது வாய்ப்பு தரணும்னு சொல்லி சண்டை போட்டு, நீங்கள்லாம் உங்களுக்கெல்லாம் கடமை இல்லை, நீங்களாம் வேண்டாம், இல்லை நானும் இந்த ஊனக்காலால் சொர்க்கத்தில் நான் ஊனுவேன்னு சொன்னார். என்ன சொன்னாரு? இந்த ஊனமுள்ள காலால் நான் எதை ஊனுவேன், சொர்க்கத்தில் நான் உயிரை கொடுத்து நானும் ஊனுவேன்னு சொல்லி உயிரை கொடுத்தாரு. அந்த அம்ருபுல் ஜபாக ரலியல்லான்னு கண்ணி போட்டு தூக்குனாங்க. அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? வீட்டில் ஒரு உயர்ந்த ஒரு மனாத் ஒரு பேர் ஒரு தெய்வத்தை வீட்டில் செதுக்கி வச்சு மரத்தில், இன்னைக்கு தங்கத்திலையும் சிலை செய்கிறாங்க, வைரத்திலையும் சிலை செய்கிறாங்க, ஒவ்வொன்றையும் செய்கிறாங்கல்ல. அவன் வந்து ஒரு உயர்ந்த மரம், இன்னைக்கு மரத்திலேயே கூடினது தேக்கு மரம், அதுக்கு மேலேயும் கூடினது இருக்கலாம்.
கூடினதுனா இருக்குல்லங்க, மரத்தில் சந்தன மரம் இருக்குல்லங்க, சந்தன மரம் மரத்தில் கூடினதுல அதுக்கு மேலே இல்லை சந்தன மரம். அந்த மாதிரி விலை உயர்ந்த மரத்துலன்னு சந்தன மரம்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு. அந்த மாதிரி விலை உயர்ந்த ஒரு மரத்தில் ஒரு சிலையை செதுக்கி வணங்கிட்டு இருந்தான். இவங்க வேலை என்னன்னு சொன்னால் அப்படியே கொண்டு போய் அது வீட்டிலேருந்து அப்படி தூக்கிட்டு போய் அப்படியே கொண்டு போய் அவங்களுக்கு சிந்தனையை உண்டாக்குறதுக்காக அப்படி கொண்டு போய் வீட்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த குப்பை கடங்களை கொண்டு தூக்கி போட்டுறது. இவர்களெல்லாம் தேடுவாங்க. ஏன்னா காலையில் இவங்க என்ன செய்வாங்கன்னா பால் அபிஷேகம் பண்ணுற மாதிரி காலங்காலத்தால் அதுக்கு நல்ல உயர்ந்த பட்டு துணிகளை போர்த்தி அதுக்கு அத்தர் அபிஷேகம் பண்ணுவார், நறுமணம். ஏதோ பால் அபிஷேகம் நெய் அபிஷேகம் நடக்குதா இல்லையாங்க? அது மாதிரி இவர் என்ன செய்வாங்க, அத்தரால் நறுமணத்தால் அதை அபிஷேகம் பண்ணுவாங்க. காலையில் பார்த்தா காலையில் தேடி அங்கங்கே அலைஞ்சு பார்த்தா ஒரு குப்பை தொட்டியில் கிடக்கு, அசிங்கமாக மூஞ்சியெல்லாம் குப்பரையாக கிடந்து அது நாத்தத்தோடு நாத்தமாக கிடக்கு. மறுநாள் அதை சுற்றி கழுவி கொண்டு வந்து ரெண்டாவது இன்னொரு மறுநாள் பண்ண மறுநாள் இதே மாதிரி எடுத்து கொண்டு அவங்க போட்டான். கோவம் வந்துடுச்சு, இதை செய்தவன் என்கிட்ட கடைச்சான் அவனை க்ளோஸ் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டே ரெண்டாவது செய்தாங்க. அது மூணாவது நாள் அதே மாதிரி இப்போ வேற வேற ஒவ்வொரு நாளும் தொட்டியை மாற்றிருந்தா வேற வேற இடத்துல போட்டுருந்தாங்க. அப்புறம் பார்த்தாங்க, அதை தேடி பிடிச்சி பார்த்துட்டு ஒரு வாளை தொங்க விட்டாங்க அந்த அம்ருப்னு ஜபூர் அலி எல்லாம். இனிமேல் உன்னை யாராவது வந்து இந்த மாதிரி இடைஞ்சல் பண்ண வந்து அந்த வாளை நான் தொங்க விட்டு போகிறேன், இதை வச்சே நீ அதுக்கு தண்டனை கொடுத்து வாளால் வெட்டிடு அப்படின்னு சொல்லி தொங்க விட்டு போயிருந்தாங்க. மறுநாள் பார்த்தா அந்த வாளையும் தேங்கி ஒரு அதையும் தூக்கிட்டு போய் இந்த வாளையும் தூக்கிட்டு போய் அவன் அதையும் தூக்கிட்டு போய் ஒரு செத்த நாயோடு சேர்த்து கெட்டி போட்டாச்சு இன்னொரு குப்பை தொட்டில். வந்து பார்த்தா இந்த எதோடு சேர்ந்து கிடக்கு, அந்த வாளும் சேர்ந்து ஒரு நாயும் சேர்ந்து அந்த இவங்க வணங்கி கொண்டிருந்த அந்த உயிர்களை வணங்கினாங்களே விற்கிறோம் அதுவும் சேர்ந்து கிடக்கு. அப்போதான் சொன்னாங்களாம், அப்போதான் சிந்தனை வருது, நீ கடவுளா இருந்தால், நீ கடவுளா இருந்தால் நீ நாயோடு இந்த குப்பை தொட்டிலே கிடந்திருக்க மாட்டாய். நாயோடு என்ன செய்ய, செத்த நாயோடு நீ கெட்டப்பட்டு உன்னைய போடப்பட்டிருக்காது அப்படின்னு சொல்லி அப்போதான் அல்லாஹ்வுடைய அந்த சிந்தனை எப்படி வந்துச்சு பாருங்க. சின்ன வயசு பிள்ளைங்க இன்னைக்கு எப்படி சேட்டப்படுறாங்க, அன்னைக்கு முஆது ஜபல் அலி அல்லாஹ் அந்த சிறு பிள்ளை சஹாபாக்கள்கிட்ட படித்த அந்த சின்ன பிள்ளைங்களுக்குலாம் அப்படி ஒரு நல்ல மார்க்க சிந்தனை. அதனால தான் பாருங்க, இன்னைக்கு எத்தனையோ பேர் டாக்டர் பட்டம் வாங்குறாங்க, முனைவர் பட்டம் வாங்குறாங்க, ஜனாதிபதி விருது வாங்குறாங்க, அப்படி இப்படின்னு எத்தனையோ வாங்குறாங்க. நீங்கள் அந்த அறிவியல் மையம் போனால் பார்க்கலாம். எங்கே இந்த திருநெல்வேலி அந்த அறிவியல் மையம் இருக்குல்லங்க, அங்கே கலெக்டர் ஆஃபீஸ் அறிவியல் மையம் இருக்குல்ல, நீங்கள் அறிவியல் மையத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இந்த இது வச்சுருப்பாங்க, சிலை வச்சுருப்பாங்க பாருங்க, கட் சிலை வச்சுருப்பாங்க பாருங்க நெஞ்சு வரைக்கும். அதில் யார் இங்கே பாரத ரத்னா விருது வாங்குறதுங்க கொஞ்சம் அங்கே போய் பார்த்தா இவங்க படித்து பார்க்கலாம், எந்த வருஷம் யார் யார் என்ன இந்தியாவில் யார் யார் என்ன விஷயத்துக்காக பாரத ரத்னா விருது வாங்கினாருங்கிறது அந்த கட்சியில் வச்சுருப்பாங்க. அதுலேயே மேட்டர்லாம் எழுதியிருக்கும் பாருங்க. இப்படி உலகத்தில் எத்தனையோ பேர் என்னென்ன விருதுலாம் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம் வாயால் ஒரு ஆளுக்கு விருது கொடுக்குறாங்கன்னா, அந்த கல்விக்கு விருது கொடுக்குறாங்கன்னா அது அல்லாவே கொடுத்த விருது.
பெருமானார் பேசுற பேச்சு அது அல்லாஹ்வுடைய பேச்சுங்கிறான் அல்லாஹ். ரசூலுல்லாஹ் வாயிலிருந்து சவுண்ட் வருதுன்னா அது யாருடைய கருத்து? அல்லாஹ்வுடைய கருத்துங்கிறான் அல்லாஹ். அப்படித்தானே? அப்போ அல்லாஹ்வால் ஒரு ஆளுக்கு விருது கிடைக்குதுன்னா அந்த விருது என்ன விருது சொன்னார்கள்? ஆலமுக்கும் பில் ஹலாலி வல் ஹராமி முஆத் இப்னு ஜபல். இன்னைக்கு எல்லாரும் ஆலிம்கள் இருக்கிறாங்க. நானும் ஒரு ஆலிம் தான். 7 வருஷம் ஓதி பட்டம் வாங்கியிருக்கேன். 7 வருஷம் இல்லை, 8 வருஷம் ஓதி இருக்கு. அதுக்கு மேலேயும் நிறைய பேர் ஓதி இருக்கிறாங்க, ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உலகத்தில் கோடிக்கணக்கான ஆலிம்கள் உலகம் ஃபுல்லா இருக்காங்க. ஆனால் மார்க்க சட்டங்கிறது பார்த்தீங்களா, எது ஹலால் எது ஹராம். மார்க்கத்தில் எத்தனை விஷயங்கள் ஹலால், எத்தனை விஷயங்கள் ஹராம். எது ஹலால் எது ஹராம்ங்கிறது நிறைய விஷயங்கள் இன்னைக்கும் குளறுபடியா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இன்சூரன்ஸ் விஷயத்துல ஏகப்பட்ட சந்தேகம் நிறைய பேருக்கு. இன்சூரன்ஸ் வட்டி தானே, வண்டி இன்சூரன்ஸ் போடலாமா? வட்டி தானே, வட்டி கட்டுறோம்ல, பேங்கில் வட்டி கட்டுறோம், நகை எடுத்து வட்டி கட்டுறோம்ல, பேங்கில் எவனா வட்டியெல்லாம் கடன் கொடுப்பான், கொடுக்க மாட்டான். அப்போ அந்த வட்டி கட்டலாமா, வட்டி கொடுக்கலாமா? இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள். இன்னைக்கு டெஸ்ட் டியூப் பேபின்னு இருக்குல்ல, குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி டெஸ்ட் டியூப் பேபி மூலமாக குழந்தை நடக்குது. இந்த இதில் தரிக்கிறது வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதில் யாருக்குள்ளது அது அப்படிங்கிறதுல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கூடுமா கூடாதாங்கிற பிரச்சனை, நிறைய பிரச்சனை நிறைய பேருக்கு தெரியும். 100க்கு 99 பேருக்கு தெரியாது. நீ அதில் யாரா ஒரு ஆளுக்கு தான் கரெக்டாக பதில் சொல்ல தெரியும். ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்னுடைய உலகத்திலேயே நம்பர் 1 ஹலால் ஹராம் தெரிஞ்சவர் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு சொன்னாங்க. எவ்வளோ பெரிய அவார்டு பாருங்க. ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு ஒரு மீட்டிங்கில் பேசுகிறாங்க. ஒரு பெரிய அல்ஜாபியா நகரத்துல இருந்து ஒரு மீட்டிங்கில் மாநாட்டில் பேசுகிறாங்க. இன்னைக்கு பிரதமருடைய எங்கேயாவது ஒரு நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த லைவ் பண்ணுறாங்களா, ஒரு பேச அது மாதிரி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு ஒரு நாட்டில் பேசும்போது சொல்கிறாங்க, அதாவது குர்ஆனை பற்றி தெரியணுமா, உபை இப்னு கஅப் என்பவரிடத்திலே தெரிந்து கொள்ளுங்கள், ரசூலுல்லாஹ்வுடைய பயிற்சி பெற்றவர். சொத்து பிரச்சனையை பற்றி தெரியணுமா, யார் யாருக்கு என்ன சொத்து கிடைக்கணும், அது நிறைய பிரச்சனைகள். ஒரு ஆள் இறந்த பிறகுதான் சொத்து பிரச்சனை தேடிட்டு வர்றாங்க. அது முதல்லயே தெரிஞ்சு வச்சுக்கணும். செத்த பிறகு அதை தேடி இருந்தா போது, அயாத்தா இருக்கும்போதே யார் யாருக்கு என்ன உண்டுங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிற வேண்டியதானே. அதனால இன்னைக்கு நிறைய பேர் இறந்து போகிறதுக்கு முன்னாடி கரெக்டாக செட்டில் பண்ணிடுறாங்க. ஏன்னா அப்புறம் அடிச்சு சாவறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் என்ன முதலே செட் பண்ணிடுறான் இன்னைக்கு. அப்போ சொத்து பிரச்சனை பற்றி தெரியணுமா, ஸைத் இப்னு சாபித் என்ற ஒரு சஹாபிட்டை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், அவர்கிட்ட போங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு செக்ஷன் இருக்காங்க. வக்கீலுக்குன்னா ஒரு கேஸுக்கு போகிறோம், வீடு கட்ட ஒரு ஆள்கிட்ட போகிறோம், மருத்துவத்துக்கு ஒரு ஆள்கிட்ட போகிறோம், அப்படிதானாங்க. படிக்கிறதுக்கு ஒரு ஆள்கிட்ட போகிறோம், அப்படிதான் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆள்கிட்ட தானே போகிறோம். குர்ஆனை பற்றி தெரியணும்னா அதுக்கு இவர்கிட்ட போங்க. சொத்து பிரச்சனையை பற்றி தெரியணும்னா இது செய்து போகிற சாபித்திட்ட போங்க. சட்ட பிரச்சனையை பற்றி தெரியணும்னா முஆத் இப்னு ஜபல்கிட்ட போங்க. சொத்து வேணும்னா எங்கிட்ட வாங்க.
பணம் பத்தி பேசணும்னா எனக்கு என்ன ஆட்சியாளர், நான் அல்ல எனக்கு அந்த செல்வத்துக்கு என்னை அதிபரா என்னை பொறுப்புல போட்டிருக்கான், அதை நான் தான் பங்கு வச்சு கொடுக்கணும். பண விஷயம்னா நம்மகிட்ட வாங்க அப்படின்னு சொன்னான். அந்த அளவுக்கு அந்த இலாக்காவிலேயே இன்னைக்கு பாருங்க, நிறைய பேர் எம்பிஐ பார்லிமெண்ட்டுக்கு போறான், அவனுக்கு பேசவே தெரியாது. நிறைய பேர் இவன் பேசாம அங்க போய் உட்காந்துட்டு இனத்தை போட்டு அவங்க மொழியில பேசணும், ஆங்கிலத்துல பேசணும், பல விஷயங்களா நம்முடைய இனத்துக்கு மோசமான தீர்மானம் வந்து அதை நம்ம அட்டாக் பண்ணி பேசணும், எல்லாம் இருக்குல்லங்க. பார்லிமெண்ட்டுங்கிறது அது பல மொழிகள் தெரிஞ்ச பல மேதாவிகள் உட்கார வேண்டிய இடம் அது. ஏன்னா அந்த நாட்டுக்கு சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள் விவாதம் நடக்கும். அது மாதிரி சஹாபாக்கள் ஒரு துறையில் இருந்து அந்த துறையில் 100 மடங்கு இல்லை 1000 மடங்கு ஜொலிச்சிருவாங்க. அது நீ சொல்லப்போனா சில விஷயங்கள்ல ரசூலுல்லாவே இன்னைக்கு பாருங்க, அந்த காலத்துல எல்லாம் ஒரு இமாம் தொழு வைக்கிறாருன்னு வைங்க, இமாம் தொழு வைக்கிறார் என்ற காயத்து போயிட்டு பின்னால வர்றவங்க நம்ம என்ன செய்யறோம், இமாமோடு தான் செய்யறோம். 2 காயத்து போயிட்டுங்கிறதுக்காக முன்னால் 2 காயத்தை தனியாக தொழுதுட்டு நம்ம இமாம்ல வந்து சேர்றதில்லை. இமாமோடு சேர்ந்தனங்க தொழுகிறோம். ஆனால் ஆரம்ப காலம் அப்படி கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல தொழு வைக்கும் போது ரசூலுல்லாஹ் தொழு வைக்கும் போது சில பேர் லேட்டாக வர்றாங்கன்னு வைங்க. லேட்டாக வந்தவங்க என்ன செய்வாங்கன்னு ரசூலுல்லாவோடு சேர மாட்டாங்க. லேட்டாக வந்த தொழுகையை தொழுதுட்டு அந்த 2 ரக்காயத்துக்கு பிறகு தான் ரசூலுல்லாவோடு சேருவாங்க. அப்படித்தான் இருந்தது பழக்கம், அப்படித்தான் இருந்தது. ரசூலுல்லாஹ் 2 ரக்காய் தொழுதுட்டாலும் வந்தவங்க 2 ரக்காய் தனியாக தொழுதுட்டு 3வது ரக்காயத்தில் ரசூலுல்லாஹ் அப்பதான் சேருவாங்க. இதை தான் முஆத் பின் ஜபல்லான்னு ஒரு தடவை சொன்னாங்க, நாயகமே அப்படி செய்யாதீங்க நாயகமே, இப்படி செய்ய சொல்லுங்க. நீங்க தொழுகையில இருந்தா அந்த தொழுகையிலேயே சேர சொல்லிருங்க. ஏன்னா நீங்க தொழுவும் போது அவர் தனியா தொழும் போது உங்களுக்கு கட்டுப்படாத மாதிரி தெரியுது. ரசூலுல்லாஹ் தொழுதா ரசூலுல்லாவோடு சேரணும். ஒரு இடத்துல இமாம் பண்ணும்போது இமாமோடு நம்ம ஜாயிண்ட் ஆயிரணும். நம்ம பிந்தி வந்து பிந்தி தொழுதுக்கலாம். நீங்க தனியா அவர் தொழுதுட்டு உங்க கூட சேரும் பொழுது அவர் உங்களை விட்டு பிரிகிறார். அவர் இது ரசூலுல்லாஹ் உடனே என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் குருவா நீ குருவான்னு கேட்கிற. ஏய் நான் தானப்பா குரு, நீ என்ன எனக்கு புத்தி சொல்ற? சொன்னாங்க. முஆது சொல்லக்கூடிய பாயிண்டை நோட் பண்ணிக்கங்கன்னு சொன்னாங்க. சொல்லாங்க என்ன சொன்னாங்க? அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தாங்க பேசுவாங்க. தொழுதா ரெண்டு காயத்துல தான் கடைசியில போய் சேர்ந்துக்கிறோம். நம்ம வந்து உடனே சேர்ந்துக்கிறோம். கடைசியில போய் சேரணும்னா அந்த ரக்காய் 2 ரக்காயம் சேர்ந்து போயிடும். நம்ம உடனே சேர்றதுனால தான் பிந்தின 2 ரக்காயத்தாவது கிடைக்குது. இல்ல நம்ம முந்தின ரக்காயத்தை தொழுதுட்டு போய் சேர்ந்துக்கலாம் தான் நாலும் சேர்ந்துலங்க போயிடும். இப்படி ஒரு பாயிண்டை ரசூலுல்லாவுடைய சபையில ஆலோசனை கொடுத்து ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? முஆது சொல்றதை நோட் பண்ணிக்கோங்க, இனிமேல் இருந்து இந்த பழக்கத்தை மாத்திருங்கன்னா. எந்த பழக்கத்தை? இமாம் தொழுவும் பொழுது லேட்டா வர்றவங்க லேட்டான தொழுது தேரக்கூடாது, அப்பவுமே சேர்ந்துக்கணும், கடைசியில தொழுதுக்கங்க. அந்த பாயிண்ட் இன்னைக்கு நடைமுறையில் இருக்க இந்த நடைமுறையை ரசூலுல்லாவுக்கு ஆலோசனையாக கொடுக்கிற அளவுக்கு அல்லாஹ் அந்த நேரத்தில் அந்த கருத்தை உதிக்க வச்சான் பாருங்க. இன்னைக்கு நம்ம நடைமுறையிலே இருக்கு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த வருஷம் வஃபாத் ஆகிறாங்கன்னா இந்த வருஷம் அவங்கள நோம்புக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. யமன் நாட்டிலேருந்து ஒரு கடிதம் வருது. யமன் நாட்டினுடைய அரசர்கள் லெட்டர் எழுதுறாங்க. சில அரசு வெளிநாட்டு தூதுவர்கள் வந்திருக்கிறாங்க. யமன் நாடு இஸ்லாமா நாடாயிட்டு, எங்கள் நாட்டுக்கு நிறைய ஆலிம்களை அனுப்பி வைங்க, சட்ட அறிஞர்களை அனுப்பி வைங்க, மார்க்க விஷயங்களை கற்றுக் கொடுக்க ஆள் அனுப்பி வைங்க, சக்காத்துகள் விஷயங்கள் அதெல்லாம் நிறைய சட்டம் இருந்தால் தான் சக்காத்து வாங்க முடியும். சட்டங்கள் தெரிஞ்சால் தான் யார் யாருக்கு என்னென்ன சக்காத்து. இன்னைக்கு சக்காத்து விஷயங்களே நிறைய பேருக்கு நிறைய தெளிவுகள் இல்லை. என்னென்ன பொருளை ரியல் எஸ்டேட்டில் எப்படி சக்காத்து கொடுக்கறது, சங்கத்தில் எப்படி கொடுக்கறது, வெளியே எப்படி கொடுக்கறது, அசியா சொத்து, அசீர சொத்து, நிறைய விஷயங்களை கடை வியாபாரத்தில் நிறைய ஷேர் மார்க்கெட் இருக்குது, அதில் எப்படி சக்காத்து கொடுக்கறது, நிறைய சந்தேகம் அதில் இருக்குது. அதனால சக்காத்து விஷயத்தை தெளிவுபடுத்துறதுக்காக பணக்காரர்கிட்ட போய் சக்காத்து வசூல் பண்ணி ஏழைகிட்ட அதை பங்கு வச்சு கொடுங்க அப்படிலாம் சொல்லி ரசூலுல்லாஹ் அனுப்பி வைக்கும்போது ஒரு விஷயம் சொல்றாங்க. முஆதே, இதுல என்ன விஷயம்னா, ரசூலுல்லாஹ் நடந்து போறாங்க, முஆது வாகனத்துல போறாரு. வாகனத்து போகக்கூடிய முஆதை ரசூலுல்லாஹ் கை பிடிச்சி அந்த வாகனத்தை ஒரு அடிமை தான் பின்னால் இருந்து கூட்டு வருவார். ரசூலுல்லாஹ் மேல இருக்கணுமா இல்லையா? ரசூலுல்லாஹ் கீழே நடந்து போறாங்க. ஒரு சொன்னா, முஆத், அடுத்த வருஷம் நீங்க என்னை சந்திக்காம இருக்க போகணும், நீங்க வந்து அடுத்து திரும்பி வந்தா நான் இருக்க மாட்டேன், இல்லாமல் இருக்கலாம், என் மண்ணறையில தான் நீங்க நடந்து போக வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னவொன்னே அழுகிறான். ஆஹா, ரசூலுல்லாஹ்வுடைய நபித்துவ சாட்சியில் அது ஒண்ணு. தான் இறக்க போற செய்தியை முன்னாலேயே சொன்னாங்க பாருங்க. அடுத்த வருஷம் எல்லாரும் சொல்லலாம், வெளிநாட்டுக்கு போகும்போது நீங்க பாத்தீங்கன்னா திருவனந்தபுரத்துல கூட்டமா நின்று அழுகிறத பார்க்கலாம். விமான நிலையத்தை நீங்க பாத்தீங்கன்னா சென்னை விமான நிலையத்தில் மீனம்பாக்க விமான நிலையத்தில் பல நாட்டுக்கு பல முறை போயிருக்கேன். நமக்கே பயங்கரமா இருக்கும். என்ன கல்யாணம் முடிச்சு புதுசா மாப்பிள்ளை போவான், பாப்பா புரிஞ்சு பிள்ளைங்க பிள்ளைங்க அண்ணனை பிரிஞ்சு தம்பி, அப்ப அந்த சென்டிமெண்ட்டு போவே முடியாது அவங்களால. ஆனா அதே சமயத்துல அங்க வெளிநாட்டிலேருந்து வரும்போது அது ஆனந்த கண்ணீர் வடிப்பாங்க, அது பிரச்சனை கிடையாது, கொஞ்ச நேரம் தானே அது வந்தவொடனே. அப்ப அந்த இந்த மாதிரி உள்ள அந்த பாச பிணைப்பு பாருங்க. அவன் வெளிநாட்டுக்கு தான் போறான், ஒரேடி விடைவையா போல, ஒரு 2 வருஷம் கழிச்சு வர்றதானே. ஆனா ரசூலுல்லாவை நிரந்தரமாக பிரிய போறோம். இந்த செகண்ட் தான் ரசூலுல்லாவோடு நம்ம இருக்கக்கூடிய கடைசி நொடி. இதுக்கு பிறகு பெருமானாரை நாம் பார்க்க முடியாதுங்கிற நிலை அவங்க விளங்குது. ஜஷான் லி ஃபிராக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானாருடைய பிரிவை நினைத்து அழுவும் போது சொன்னாங்களாம், அழுகிற ஆள்லாம் எனக்கு பிரியமான ஆள் கிடையாது. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? எங்க இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த மொழி பேசுறவனா இருந்தாலும் சரி, ரசூலுல்லாஹ் அரபி, நம்ம தமிழன், நம்ம தமிழன் தானங்க, நம்ம அரபி கிடையாதுல்ல. எந்த மொழியை சார்ந்தவனா இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எனக்கு நெருக்கமான ஆள் யார் தெரியுமா? அல்லாஹ்வை பயப்படுறவன், அல்லாஹ் ஆறாம பேணவன். இன்னைக்கு எவன்கிட்ட இருக்கிறது இருக்கு?
ஒருத்தன்ட்ட திடீர்னு ஒரு ஆளுக்கு வந்து இந்த நம்பர்ல அந்த ஜிபேல பணம் போடுறாங்களுங்க, ஜிபேல திடீர்னு அது ஒரு பெரிய முசீபத்து அது. இந்த ஜிபேல பணம் போடுறாங்க பார்த்தீங்களா, ஒரு நம்பர் டேஞ்சர் ஆனாலும் வேற ஒருத்தனுக்கு போயிடும். ஒருத்தனுக்கு பணம் போனா போன் அடிச்சா எங்க உங்க அக்கௌண்ட்ல தெரியாம வந்துருச்சுங்க, உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். என்ன செய்யுதுனா நடக்குதா நடக்கலையா? நடக்குதா நடக்கலையாங்க? நடக்குதா இல்லையா? இல்லையா? செல்லு காணா போய் எவனுக்கு கிடைக்கும் சொல்லுங்க? போலீஸ்காரர் போய் சொன்னா என் செல்லே காணலாம். செல்லு காணா போய் எனக்கு ஒரு செல்லு கீழே விழுந்தது, ஒரு செல்லு கீழே விழுந்துச்சுங்க. பஜாருக்கு போகும்போது ரோட்டில் கீழே விழுந்து, ஓட்டக்கூடையில கீழே விழுந்தது. அவன் எங்க இருக்காங்கிறதே தெரியுது. அந்த லைவ்ல பாளையங்கோட்டை வரைக்கும் காட்டுது. இந்த இடத்துல எப்படி போய் நம்ம பிடிக்க, அதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு சில கவர்மெண்ட் ரீதியில். அது கிரைமில் போய் போலீஸில் போய் அப்படி தான் என்ன செய்யணும். அதுக்கு அதெல்லாம் அது போலீஸில் அந்த கேஸை பிடிக்கிறது தான் போய் வச்சிருப்பாங்க அதெல்லாம். அப்போ இன்னைக்கு செல்லு கீழே விழுந்துட்டா இந்த செல்லு எங்கிட்ட தாங்க இருக்கு அப்படின்னு எடுத்து கொடுக்குறவங்க ஒரு நல்ல மனுஷன் இன்னும் இருக்கத்தான் செய்யறான். ஒரு லட்சத்தில் ஒருத்தன் 1000 இருக்கத்தான் செய்யறான், இருக்கத்தானங்க செய்யறான், ஒருத்தர் இருக்கத்தானே செய்யறான். அது இந்துக்களும் இருக்கிறாங்க, கிறிஸ்டியனும் இருக்காங்க. அப்போ செல்லை எடுத்துட்டா அது நமக்கு சொந்தம்னு வழங்கி வச்சிருக்காங்க நிறைய பேர். இந்த மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுடைய விஷயங்கள்ல நம்பர் ராங்க மெசேஜை வந்தா கூட எது வந்தாலும் சரி, ஏன்னா சில நேரத்தில் பேங்க்ல இருந்தே ஒரு ஆளுக்கு 15 லட்ச ரூபா போயிருக்கு அக்கௌண்ட்ல, அவனுக்கு 15 லட்ச ரூபா மாறி விழுந்துட்டு. ஒரு ஆள் போனை போட்டு முதல்ல அந்த என்னுடைய பணத்தை என்னங்க எங்க பேங்க்ல இருந்து வந்திருக்குது, எங்குள்ளது இல்லைங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ரொம்ப மரியாதை கொடுத்து அதை இது பண்ணி இப்படிப்பட்ட ஆட்கள் உலகத்தில் இருக்க தானங்க செய்கிறாங்க. 15 லட்சம் போயிருக்கு, ராங்க மெசேஜில் போயிருக்கு. இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, எங்க இருந்தாலும் சரி அழுகுறவங்க இல்லை, என்னை அல்லாஹ்வை பயப்படுறவங்க தான் எனக்கு ரொம்ப பிரியமானவங்கன்னா. அவங்களுடைய ஒரே ஒரு அட்வைஸை சொல்லி முடிக்கிறேன், டைம் ஆயிடுச்சு. ஒரே ஒரு அட்வைஸ். இன்னைக்கு டார்வின் தத்துவம் தான், இந்த பெர்னாட்ஷா தத்துவம், திருவள்ளுவர் தத்துவம், அவர் தத்துவம், இவர் தத்துவம் சொல்றாங்களே. கலைஞர் ஒரு தத்துவம் சொன்னார், நான் நீ என்றால் ஒட்டாது, நாம் என்றால் ஒட்டும் அப்படின்னு பழைய காலத்துல பஸ்ல எழுதி பார்த்திருக்கீங்களா? அவங்க முதலமைச்சராக இருக்கும்போது அதை ஒட்டியே அந்த பஸ்ஸில் எழுதி போட்டிருக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு ஆளும் ஒரு தத்துவம் சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க ஒரே ஒரு தத்துவம், அந்த தத்துவத்தை நீங்க வீட்டிலேயே வச்சுக்கல, சாவர வரைக்கும் இந்த தத்துவத்தை மறக்கக்கூடாது, அதுக்காக சொல்ல வரேன். அவங்க சொன்னாங்க 3 விஷயம் அல்லாஹ்வுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். பாயிண்ட் 3 விஷயம். ஒண்ணு, தேவையில்லாம சிரிக்கக்கூடாது. சிரிப்புன்னா ஒரு ஜோக் இருந்தா ஒரு ஆச்சரியம் இருக்கணும். ஆச்சரியம் பார்த்தா தாங்க சிரிப்பு. ஆச்சரியம் இல்லாம சிரிச்சா கிறுக்கன் அப்படிதானங்க. இப்ப இன்னைக்கு பாருங்க, அடுத்தவனை கேவலப்படுத்துறதுக்காக சிரிப்பா நிறைய பேர் இருக்கான். ஆச்சரியம் இல்லாமல் சிரிக்கக்கூடாது. நகைச்சுவைக்கு இஸ்லாம் எதிரியே இல்லை, ஆனா ஆச்சரியமா இருந்தா சிரிக்கலாம். ரெண்டாவது, முழிக்காம தூங்கக்கூடாது. சில பேர் பாருங்க, நோன்பு வைப்பான், கால் நோன்பு திறக்க தான் எந்திரிப்பான். இதெல்லாம் ஒரு தரிப்பினை இருக்கு. நோன்பை தூங்க முழிக்காம தூங்குறது, அந்நோமு பிலா சஹர். தூங்காம தூங்குறது பிரச்சனை கிடையாதுங்க. தூங்காம ஒரே படுத்து படுத்துக்கிட்டே கிடந்தா அது அல்லாஹ் கோபத்தை ஏற்படும். சாவனை தூங்குறதுக்கு அல்லாஹ் படைச்சிருக்கான். அதுதான் கபூர்ல நிரந்தரமா தூங்க போறோமே.
மூணாவது, பசி இல்லாம சாப்பிடுறது. இன்னைக்கு பாருங்க, பசி இல்லாம அதனால தான் இன்னைக்கு பாருங்க, அளவுக்கு அதிகமா சாப்பிடுறது, பசி இல்லாம ஒரு மனுஷன் பசியோடு சாப்பிட்டாலே அவன் வந்து ஒரு வருஷத்துக்கு ஆஸ்பத்திரிக்கே போக மாட்டான். ஆக இந்த மூணு தத்துவமும் அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்கன்னா, டாக்டர் எவனா ஒருத்தன் ஒரு தத்துவம் சொல்லிட்டு பார்ப்போம், ஒரு டாக்டர் சொல்லட்டும் பார்ப்போம், ஒரு மருந்து சொல்லட்டும் பார்ப்போம், என்ன நீ கிளினிக் போடலாம் பார்க்குறியாம்பாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை சரித்திரமாக ஆக்கி கொண்ட அந்த சஹாபாக்களை நாம் முன்னோடியாக ஆக்கி கொண்டு நம்முடைய வாழ்க்கையை சுத்தமான வாழ்க்கையாக, மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையாக அல்லாஹ் ஆக்கி புரிவானாக. வாஹிர்.